இயேசு கிறிஸ்துவில் என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, இயேசுவின் திரு இருதயத்தின் இனிய பக்தர்களே, உங்கள் ஒவ்வொருவருக்கும் இடைக்காட்டூர் திரு இருதய ஆண்டவருடைய திருத்தலத்திலிருந்து இனிய வாழ்த்துக்களும் ஜெபங்களும். அதிலும் குறிப்பாக இந்த ஆண்டின் குடிலுக்கு அருகிலே இருந்து உங்கள் ஒவ்வொருவரையும் இந்த காணொலி வாயிலாக சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். அன்பார்ந்தவர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டினுடைய இறுதி நாளிலே இன்று இருந்து கொண்டிருக்கிறோம். இன்னும் ஒரு சில மணி நேரங்களிலே புத்தாண்டு பிறக்கவிருக்கிறது. நாம் உளமாற நம் ஆண்டவருக்கு நன்றி செலுத்துவோம். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டிலே நம் ஒவ்வொருவரையும், திரு இருதய பக்தர்களாகிய நம் ஒவ்வொருவரையும், நம்மை மட்டுமல்ல நம்மை சார்ந்த அனைவரையும் இறைவன் தன்னுடைய திரு இருதய அன்பினால் நிறைவாக வழிநடத்தி இருக்கிறார். கடந்த ஆண்டிலே நமக்கு பலவிதமான அனுபவங்கள் இருந்திருக்கலாம். ஏற்றங்கள், இறக்கங்கள், பொருளாதார உயர்வுகள், தாழ்வுகள், குடும்பங்களிலே இழப்புக்கள், இறப்புக்கள் அல்லது உறவு சிக்கல்கள் என பல்வேறு அனுபவங்களை நாம் சந்தித்திருக்கலாம். பல்வேறு கொண்டாட்டங்களை நாம் நடத்தியிருக்கலாம். வீடுகளில் நல்ல காரியங்களை நாம் நடத்தியிருக்கலாம். ஆனால் ஒன்றை நாம் மனதிலே இருத்திக் கொள்ள வேண்டும். நம்முடைய அனைத்து தருணங்களிலும் ஆண்டவருடைய அன்பு நம் ஒவ்வொருவரையும் வழிநடத்தியிருக்கிறது. நம் வாழ்வின் அனைத்து கட்டங்களிலும் கடந்த ஆண்டிலே திரு இருதய ஆண்டவருடைய பேரன்பு நம் ஒவ்வொருவரையும் அற்புதமாக வழிநடத்தி வந்திருக்கிறது. இந்த நாளிலே நாம் உளமாற இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். நமது திரு இருதய ஆண்டவருக்கு மனப்பூர்வமாய் நன்றி சொல்வோம். கடந்த ஆண்டிலே திருத்தலத்திலும் பல்வேறு வளர்ச்சி பணிகளை நாம் செய்திருக்கிறோம். அவை அனைத்தும் ஆண்டவருடைய அருளினாலும் திரு இருதய ஆண்டவருடைய வழிநடத்துவதனாலும் உங்கள் ஒவ்வொருவருடைய ஒத்துழைப்பினாலும் தான் சாத்தியமானது. கடந்த ஆண்டிலே இந்த மணி கோபுரத்தை நாம் அர்ச்சித்தோம். அதே போல இடைக்காட்டூர் பங்கு அடை அருளானந்தபுரத்தினுடைய அந்த ஆலய பீடத்தை புதுப்பித்து அங்கே நாம் அந்த ஆலயத்தையும் மெருகூட்டினோம். இதே போல பல்வேறு காரியங்களை இந்த திருத்தலத்திற்காக நாம் செய்திருக்கிறோம். அதே போல தற்சமயம் பயணிகள் தங்குகின்ற விடுதி ஒன்றையும் நாம் தங்குகின்ற விடுதிகளுக்கு விடுதிக்கு தேவையான இன்னும் சில அறைகளையும் ஏற்படுத்தி கொண்டிருக்கிறோம். அதையெல்லாம் விட கடந்த ஆண்டிலே நமக்கு தமிழக அரசினுடைய உதவியும் கிடைத்திருக்கிறது. உங்கள் எல்லோருக்கும் தெரியும், செய்தித்தாள்களிலே தொலைக்காட்சிகளிலே நீங்கள் நிச்சயமாக பார்த்திருப்பீர்கள். முதல்வர், தமிழகத்தினுடைய மாண்புமிகு முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவர் இந்த ஆலயத்தினை புனரமைப்பதற்குரிய நிதி உதவியை வழங்கிய அந்த புகைப்படத்தை நீங்கள் பார்த்திருப்பீர்கள், செய்திகளை நீங்கள் படித்திருப்பீர்கள். இவை அனைத்தும் பல்வேறு மனித முயற்சிகளினாலும் இறைவனுடைய அருளினாலும் தான் சாத்தியமானது. இப்படி பல்வேறு காரியங்கள் உங்கள் ஒவ்வொருவருடைய ஜபத்தினாலும் பொருள் உதவியினாலும் ஒத்துழைப்பினாலும் சாத்தியமாயிருக்கிறது. உங்கள் ஒவ்வொருவருக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. இதோ இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு நம் முன்னே காத்திருக்கிறது. இத்தனை காலமும் குறிப்பாக கடந்த ஆண்டிலே நம்மை வழிநடத்திய இறைவன் நம்மை நிறைவாக இந்த ஆண்டிலும் வழிநடத்துவார். அதே ஆண்டவர் மீது கொண்டிருக்கின்ற அன்போடு நாம் தொடர்வோம். வருகின்ற ஆண்டு பலமான ஆண்டாக உங்கள் ஒவ்வொருவருக்கும், உங்களுடைய குடும்பங்களுக்கும், உங்களுடைய பிள்ளைகளுக்கும், எல்லோருக்கும் அமைய அன்போடு வாழ்த்துகிறேன். இந்த நாளிலே இந்த திரு இருதயத்தினுடைய பணியாளர்கள், என்னோடு ஒத்துழைக்கக்கூடிய அத்துணை நல்ல உள்ளங்கள் ஒவ்வொருவருக்கும் இனிய புத்தாண்டு நல் வாழ்த்துக்கள். ஆண்டவருடைய ஆசீர் நம்மோடு இருப்பதாக. God bless you.